கரும்பிலினியாளும் விரைந்து சென்று பட்டி கூறிய சாமான்களை பூசாரியிடமிருந்து திட்டமாக வாங்கி வந்தாள். பிறகு அவர்கள் இருவரும் ஆண்டியும் ஆண்டிச்சியுமாய் வேடம் தரித்து கொண்டு கோயிலுக்கு சென்றனர். வெளியே காவலில் இருந்த தலையாரிகள் அவர்களை தடுத்து நிறுத்தவே, கேளுங்கள் தலையாரிகளே, நாங்கள் அறியாமல் அந்தரங்கமாய் பூஜை செய்து வரும்படி இந்த நள்ளிரவு நேரத்தில் எங்களை மகாராணியார் அனுப்பினார்கள். அவ்வாறு இன்றிரவு பூஜை செய்தால் ராணி அம்மாளுக்கு ஆண் குழந்தை பிறக்குமாம். நீங்கள் இப்போது எங்களை உள்ளே போக அனுமதி தர மறுத்தால் நாங்கள் மன்னர் பிரானின் பட்ட மகிஷியாரிடம் சென்று முறையிடுகிறோம் என்றனர். அதில் சில தலையாரிகள், நமக்கேனடா இந்த தொல்லை, மகாராணியாரின் கோபத்தை வீணாக ஏற்படுத்திக் கொள்வானேன் என்று அவர்களை உள்ளே நுழைந்து பூஜை செய்து வர அனுமதித்தார்கள். கோயிலுக்குள் சென்ற கரும்பிலினியாள் பூஜை செய்வது போல பாவனை செய்ய பட்டி அங்கே கட்டிலில் தூங்கும் விக்ரமாதித்தனையும் தன அமராவதியையும் எழுப்பி விவரத்தை தெரிவித்து